புனர்பூச நட்சத்திரம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த 2026 எப்படி அமைய போகுது அப்படின்னா, ஒரு முழுமையை தரக்கூடிய ஆண்டாக இது அமைய போகுது. இதில் நிறைய பேர் வந்து என் வழி தனி வழி, அந்த வழி எந்த வழி அப்படின்றத நோக்கி போக ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களோட லைஃப் பர்பஸ் தெரியும். நான் இதை நோக்கி தான் போகணும், இதுதான் என்னுடைய ஃபீல்டு, இதுதான் என்னுடைய ப்ரொஃபஷன், இதுதான் என்னோட லைஃப் இப்படின்றது தெரிய ஆரம்பிச்சிடும் அவங்களுக்கு. ஸோ வாழ்க்கையில் நடந்த எல்லா விதமான அனுபவங்களும் அதை மைண்டில் எடுத்து, ஸோ இவ்வளோ அனுபவம் நம்மளுக்கு நடந்திருக்கு, அப்போது நம்மளோட லைஃப் இதில் எங்கே இருக்குது அப்படின்றத ஃபைண்ட் அவுட் பண்ணிடுவாங்க. அப்படி தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்க போது அண்ட் ஒரு முழுமையை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்க போது இதில் நிறைய பேருக்கு வந்து ஒரு வழிகாட்டுதல் கிடைக்கும். இவங்களுக்கான ஒரு மென்டர் இல்லை ஒரு ஸ்பிரிச்சுவல் குரு, இவங்களோட வழிகாட்டுதல் இந்த ஆண்டு கிடைக்கும். நிறைய பேர் அவங்களோட ஸ்பிரிச்சுவல் குருவை இந்த ஆண்டு தேர்ந்தெடுப்பாங்க.
ஸோ அப்போ மிதுனம் ராசியில் பிறந்த இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஆன்மீகம் சார்ந்த ஒரு வழி கிடைக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம் இல்லையா?
தாராளமாக எடுத்துக்கலாம்.
நிறைய கோவில் குளங்களுக்கு போய் வழிபடக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டா இவங்களுக்கெல்லாம்?
இந்த கோவில் குளம்ன்றதோட ஆன்ம ரீதியாக அவங்களுடைய குரு யார், ஆன்மீக தேடல், அவங்களோட ஆன்மீக தேடலுக்கான ஒரு கம்ப்ளீஷன் கிடைக்கும்.
இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கான பிளஸ்ஸான விஷயங்கள்னா எதை சொல்லுவீங்க?
ஸோ இவங்களுக்கு ப்ளஸ்ஸான விஷயங்கள் வந்து எந்த ஒரு இமோஷனல் ரீதியான விஷயங்களும் மாட்டிக்காம, ஓகே அடுத்து என்ன அடுத்து என்ன, மூவ் ஃபார்வர்ட் பண்ணி போகலாம், இதுவும் கடந்து போவோம், மூவ் ஃபார்வர்ட் பண்ணி போகலாம், அப்படி போகிறது ரொம்ப ப்ளஸ்ஸாக அமையும்.
மைனஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டா எந்த மாதிரியான விஷயங்கள்ல மைனஸ்?
ஸோ மைனஸ்ன்னு பார்க்கும்போது இவங்க இந்த லக் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் போகாமல் இருக்கிறது நல்லது. எக்ஸாம்பிள் லாட்ரி, அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்கள், லக்கி கலர்ஸ், லக்கி நம்பர்ஸ், இதை போட்டால் இது இப்படி நடக்கும், அதை போட்டால் அப்படி நடக்கும். அதுவே வந்து எக்ஸ்ட்ரீமாக அவங்க வந்து சில பேர்லாம் இருப்பாங்க. இந்த கலர் அது எதுக்கு போடுறாங்கன்னு தெரியாமல் அந்த கலர் போட்டால் எனக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும். ஸோ இது வந்து எக்ஸ்ட்ரீமாக போகும்போது இது அவங்களுக்கு மைனஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இவங்க அந்த அதிர்ஷ்டம் சார்ந்த சில விஷயங்களை வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக கொண்டு போனாங்கன்னா அது மைனஸ் ஆகிடும்.
ஸோ மிதுன ராசியில் பிறந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆன்மீக தேடலுக்கான உங்களுடைய பதில் வந்து கிடைக்க போகுது. உங்களோட ஸ்பிரிச்சுவல் கேட் வந்து ஓப்பன் ஆகுது அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். ஸோ இந்த வருடம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா வகையிலுமே உங்களுக்கு ரொம்ப சிறப்பானதாக இருக்க போகுது. உங்களுடைய ப்ளஸ்ஸும் சரி உங்களுடைய மைனஸும் சரி ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது. அதை நீங்கள் மைனஸை கூட ப்ளஸ்ஸாக மாற்றக்கூடிய நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக இந்த 2026ஆம் ஆண்டு உங்களுக்கான ஆண்டாகத்தான் இருக்க போகுது. ஸோ மிதுன ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே வந்துட்டு தெளிவான துல்லியமான 2026 பலன்களை வந்துட்டு ரொம்ப சிறப்பாக சொல்லியிருக்கிறீங்க. தனிப்பட்ட முறையில உங்களுக்கான விஷயங்கள் என்ன நடக்க போகுது, 2026 எப்படி இருக்க போகுது, தனிப்பட்ட முறையில உங்களுக்கான எதிர்காலம் எப்படி அமைய போகுது அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. எங்க கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க. நன்றி.